ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நாராயணம் குரும் வந்தே சாந்தம் சங்கரபூர்வகம் நமதாம் மோகதாபக்னம் பக்தி வித்தி பிரதாயகம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமீயச்சூர் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள பிரபலமான ஒரு ஆன்மீக கஷேத்திரம், நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் தோன்றிய தலம் இதுதான். இங்கே தான் ஹயக்ரீவர் அகஸ்திய முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமம் அதன் பெருமையை பற்றி ரொம்ப விவரமாக சொல்றார். அதை கேட்ட அகஸ்தியர் என்ன பண்றார்னா, லலிதா சகஸ்ரநாமத்தை எந்த ஸ்தலத்துல நான் அதை சொன்னால் முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஹயக்ரீவர் சொல்றார், பூலோகத்துல அம்பாள் மனோன்மணியா பிரத்யக்ஷமா வீற்று இருக்கக்கூடிய இடத்துக்கு சொன் சென்றால் பூரண பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றார். அகஸ்தியர் உடனே என்ன பண்றாருன்னா, தன்னோட மனைவி லோபமுதிரை அவளோட திருமியச்சூருக்கு போய் லலிதாம்பிகை ஸ்ரீ சக்கரச்சல பீடத்துல ராஜ சிம்ஹாசனத்துல ஒய்யாரமா அமர் அமர்ந்து உட்கார்ந்துருக்கா. அபய வரத ஹஸ்த முத்திரையோட வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டுண்டு அருளாட்சி செய்கிறாள் அந்த திருமியச்சூரில். வலது காலை மடிச்சுண்டு இருக்கிற அம்பிகையை காண்பது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இந்த லலிதாம்பிகையை தரிசித்து லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறார் அகஸ்தியர். அம்பாள் என்ன பண்றான்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ந்து அந்த தம்பதிகளுக்கு நவரத்னங்களாக தரிசனம் தருகிறாள். அப்போது அகஸ்தியர் லலிதா நவரத்தின மாலை அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை பாடுறார். ஒவ்வொரு வருஷமும் விஜயதசமி அன்னைக்கு அம்பாளுடைய கருவறைக்கு முன்னால என்ன பண்றான்னா பதினஞ்சு அடி நீளத்துக்கு வாழை இலையை பரப்பி அதுல சக்கரை பொங்கலை பரப்பி வச்சுடுவா. அதோட புளி சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்தையும் தயார் பண்ணி தேவியோடைய சன்னதி முன்னாடி வாழை இலை, மட்டை, அப்புறம் தென்னை ஓலை, இதுக்கு மேலே பதினஞ்சு அடி நீளம், நாலு அடி அகலம், அப்புறம் ஒன்றரை அடி ஒன்றரை அடி உயரம், இதில் வந்து இவை அனைத்துமே படையலாக அவ படைக்கிறா.
சர்க்கரை பொங்கல் நடுவுல குளம் மாதிரி அமைச்சு அதுல இரண்டரை டன் தூய நெய்யை அதுல நிரப்பி விட்டுடுவா. அதுக்கப்புறம் கருவறையுடைய திரையை விளக்குவா. அந்த கருவறையுடைய திரை விலகின உடனே அலங்கரிக்கப்பட்ட அம்பாளுடைய அப்படியே அந்த உருவம் நெய் குளத்துல பிரதிபலிக்கும். இதனை வந்து நம்ம தரிசனம் பண்றவாளுக்கு மறுபிறவியே கிடையாது. இதுதான் நெய்க்குள தரிசனம் அப்படின்ட்டு சொல்றதா. அது வருஷா வருஷம் விஜயதசமி அன்னைக்கு அன்னைக்கு ராத்திரி நடக்கும். எல்லாரும் இந்த தரிசனத்தை வருஷா வருஷம் விஜயதசமி அன்னைக்கு தரிசனம் பண்ணி அம்பாளுடைய கடாட்சத்தை வாங்கிக்கலாம். இவா எல்லாருக்கும் இந்த தரிசனம் பண்றவா எல்லாருக்கும் மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நவராத்திரி விழாவே பொதுவாகவே இந்த கோவிலில் வந்து ரொம்ப ரொம்ப பிராபல்யமான ஒரு ஒரு விஷயம்தான். நெய்க்குள தரிசனம் இன்னும் கொஞ்சம் அதுக்கு வந்து உரம் ஊட்டுகிற ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய கடாட்சத்தை அனைவரும் பெற்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தையும் அம்பாளுடைய சந்நிதியில் உட்கார்ந்து ஓதி எல்லோரும் பயன் பெற அம்பாள் நமக்கு எல்லாருக்கும் அருளட்டும்.